தமிழக வெற்றிக் கழக தலைவர் VIJAY அவர்கள் வந்து அவரோட கட்சி கொடியை இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த கட்சி கொடியை மட்டும் அவர் அறிமுகப்படுத்தாமல் பல விஷயங்களை இன்னைக்கு பல சம்பவங்களை பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லணும். அது என்னன்றது ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ரெண்டாவது, இந்த கட்சி கொடிக்குள்ளே இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றது தெரியாமல் போச்சு. அவர் சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த மாநாடு அன்னைக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், அதாவது இந்த கட்சி கொடிக்குள்ளே இருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் நம்மளால் தாங்க முடியலங்க, உள்ள பல சம்பவங்கள் இருக்குது. ஸோ இந்த கட்சி கொடியை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். ப்ளஸ் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. தமிழக வெற்றி கழக சார்பாக அதாவது இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அன்னைக்கு நாங்கள் எங்களோட கட்சி கொடியை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சி கொடியை வந்து அவங்க காமிச்சாங்க. இந்த கட்சி கொடியை வந்து அவங்க பனையூரில் இருக்க அவங்க ஆஃபீஸில் வந்து அவங்க ஏற்றும் போது எல்லாரும் இதுதான் ஃபைனல் கட்சி கொடியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் போயிட்டு இருந்துச்சு. பட் அது எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைக்கும் வகையில் இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் அன்னைக்கு அவங்க கட்சி கொடி வெளியாயிடுச்சு. ப்ளஸ் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அவங்க போலீஸ் பர்மிஷன்லேருந்து ரெண்டாவது ஆன் டைமில் சொன்ன மாதிரி ஒம்போதரை மணினா அந்த ஒம்போதரை மணிக்கு கரெக்டாக இந்த கட்சி கொடியை நாங்கள் ஏற்றுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே சொன்னது எல்லாமே கச்சிதமாக பண்ணாங்க. போலீஸ் பர்மிஷன் அப்படின்னும் போது ஒரு விஷயம் பார்க்கணும். காவல்துறை கிட்ட போயிட்டு இவங்க பர்மிஷன் கேட்குறாங்க. யார்? இந்த தமிழக வெற்றி கழகத்திலேருந்து போயிட்டு பர்மிஷன் கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கி கொடியை அறிமுகப்படுத்துகிறோம், ஸோ அதனால் எங்களுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு பர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்கும்போது காவல்துறை சொல்லிடுச்சு, இது உங்களோட சொந்த இடத்துல பண்ணுறதால இதுக்கு பர்மிஷன்லாம் ஒன்றும் தேவையில்லை, தாராளமாக பண்ணிக்கோங்க, எங்கள் சார்பாக நாங்கள் பாதுகாப்புக்கு ஆள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேலையை அவங்க சிறப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும் தமிழக காவல்துறை. இதுக்கப்புறம் இவர் கரெக்டாக VIJAY அவர்கள் அந்த ஒம்போதரை மணினா அந்த ஒம்போதரை மணிக்கு கரெக்டாக அவர் கொடியேற்றினதில் ஒரு சில சம்பவங்கள் மட்டும் நம்மளை குறிப்பாக சொல்ல முடியுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வரும்போதே அந்த ஹால் ஃபுல்லாக ஆட்கள் நிறைஞ்சிருக்காங்க, அவரோட தொண்டர்கள் அப்படின்னு சொல்லணும், எல்லாருமே கட்சியினர் வந்து நிறைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய அம்மா அப்பாவை ரெண்டு பேரையும் பார்க்க முடியுது. சோபா சந்திரசேகர் அவர்களும் சந்திரசேகர் அவர்கள் ரெண்டு பேரையுமே பார்க்க முடிஞ்சுது. முதல் சம்பவமே பார்த்தீங்கன்னா அந்த கொடியெல்லாம் ஏற்றுறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு பிளட்ஜ் ஒன்று சொன்னார். ஆக்சுவலாக ஸ்டேஜில் அந்த பிளட்ஜே புரட்சிகரமாக இருந்துச்சு. முதல்ல அவரோட கொள்கைகள் எல்லாம் இதுலேயே வந்து தெரிவிக்கும் வகையில் நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிளட்ஜ் சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது உறுதிமொழி அப்படின்றது வாயில் சொல்லக்கூடாது, உள்ளத்துலேருந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதயத்தில் கை வச்சுட்டு அவர் மட்டும் பண்ணாமல் அங்கே இருக்க ஸ்டேஜில் எல்லாரையும் கையை வை கையை வை கையை வைன்னு அவர் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் டீப்பாக இதை வந்து ஒரு உறுதிமொழியாக தான் எடுக்கணும், சும்மா வந்து வாயில் சொல்லக்கூடாது அப்படின்றத அவர் பண்ணதை டீட்டெயிலாக நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அடுத்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கட்சி கொடியை திடீர்னு எனக்கு வந்து அவர் புஸ்ஸி ஆனந்த் வரும்போது திடீர்னு சால்வை தான் போடுறாரு போல, பொக்கையெல்லாம் கொடுத்துட்டு அப்படின்னு பார்த்தா திடீர்னு எடுத்து காட்டுறாங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல உண்மையிலேயே. அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா VIJAYோட படம் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க அந்த கட்சி கொடியில். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த தளபதியோட முகம் இல்லை, இதில் வேற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு பார்க்கும்போது என்னடா யானைலாம் இருக்குது, நடுவில் மயிலெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். உண்மையிலே எதிர்பார்க்காத தருணத்தில் திடீர்னு நடந்துச்சு. அதுக்கப்புறமா தான் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அது மயில் இல்லைங்க, வேற ஒரு பூ. அது அது என்னன்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. அதுதான் சரியான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லணும் அந்த கட்சி கொடியிலேயே. அதுக்கப்புறம் ப்ரோமோ சாங்கு, அது வந்து எப்படி சொல்கிறது, அதை கேட்கும் போதே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருதுன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்த ஒரு ப்ரோமோ சாங்கு. அந்த ப்ரோமோ சாங்கை வந்து இசையமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமன் அவர்கள். அதுக்கு லிரிக்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் ஒரு பயங்கரமான ஒரு ப்ரோமோ அப்படின்னு சொல்லணும். அதை அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யானை மேலே வந்து ஒரு அரக்கன் அடக்குமுறை பண்ணிட்டு இருக்கிறான். அரக்கன் தான் சொல்லணும், ஆக்சுவலாக மக்கள் அடக்கிறவனை அரக்கன் தான் சொல்லணும். அடக்குமுறை பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைமில் ரெண்டு காட்டு யானைகள் வந்து குத்தி வீசுது. அந்த ரெண்டு யானைகளையும் அவங்களையும் மக்களுக்கு பாதுகாப்பு தர வகையில் அந்த ப்ரோமோ இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான கூஸ் பம்ப்ஸ் அப்படின்னு சொல்லணும். அது ஏன் அந்த ரெண்டு காட்டு யானைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்னதான் வளர்ப்பு யானையோ நீங்கள் பயிற்சி கொடுத்த யானையாக இருந்தாலும் காட்டு யானைக்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுக்கு பவரே வேறு இந்த காட்டு யானைக்கு. அதனால தான் இந்த ப்ரோமோவில் காட்டு யானை அப்படின்றது வந்திருக்கு. நடுவில் கட்சி கொடியோடு ஒருத்தர் நிற்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமான கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு ப்ரோமோ பயங்கரமாக இருந்துச்சு. அதாவது என்டையராக இந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் உண்மையிலே எல்லாருமே ரசித்து தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லணும். சரி, தளபதி தான் வந்து சம்பவத்துக்கு மேலே சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா, தளபதியோட அம்மா சோபா சந்திரசேகர் அவங்களும் வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க. திடீர்னு வந்து தொலைபேசி மூலியமாக செய்தியாளர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் இப்போவே சிஎம் அப்படின்றாங்க. உடனே ஷாக், என்னங்க இப்போவே சிஎம்ன்றாங்க, ஒன்றும் புரியல, ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஆனும் போது செலிப்ரிட்டி மதர் அப்படின்னு அவங்க இக்கு வச்சு சிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னிலிருந்து நான் பிஎம் அப்படின்ட்டாங்க. சரி, அதுக்கு என்ன இக்கு வச்சாங்கன்னு பார்த்தா ப்ரௌட் மதர் அப்படின்றாங்க. உண்மையிலேயே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் தானே அவங்களுக்கு. என் மகன் வந்து இவ்வளவு கோடிகளை சம்பளம் வாங்கும் போது அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களுக்கு பணி செய்யணும் அப்படின்னு வரும்போது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் இவங்க பார்க்குறாங்க. மற்ற யாராக இருந்தாலும் உண்மையிலேயே வந்து போ ஒழுங்காக நீ போயிட்டு நடித்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு நடித்து நல்லா சொத்து சேர்த்து வைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அம்மா அப்பா வந்து நீ போ கட்சி பணி செய், மக்களுக்கு சேவை செய், ஏன்னா நம்ம நாட்டுக்கு நிறைய நல்ல தலைவர்கள் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லி அமைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக இதில் அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே VIJAY அவர்கள் அரசியலுக்கு வர்றதை நிறைய பேர் வரவேற்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பண தேவை இல்லை. ரெண்டாவது ஊழல் பண்ணி பணம் சேர்க்கணுன்ற அவசியமும் அவருக்கு கிடையாது. அதுக்கப்புறம் மக்களை இத்தனை நாள் திரையில மகிழ்விச்சவர் இப்போ வந்து தரையில இறங்கி மகிழ்விக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால VIJAY அவர்கள் வர்றதை மக்கள் எல்லாரும் முழு மனசோட வரவேற்கிறத நல்லாவே பார்க்க முடியுது நம்மளால. அதுக்கப்புறம் தளபதி வந்து ஸ்டேஜில் சொல்லிட்டார், நீங்கள் எல்லாம் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருந்த ஒரு நாள் வரும், கண்டிப்பாக அந்த மாநாடு அது கூடிய சீக்கிரம் வரும். ஸோ அந்த மாநாடுல நம்ம கட்சியோட கொள்கைகள் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த கொடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த கொடியில் எதுக்காக இந்த கொடியை நாங்கள் வந்து காமிச்சோம் அப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு அந்த மாநாடுல நாங்கள் சொல்லுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனால் கண்டிப்பாக எங்களால் காத்திருக்க முடியாது. ஸோ அதனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் எக்ஸ்க்ளூசிவாக அந்த கொடியில் என்ன இருக்குது, ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வந்து நம்ம எல்லாரும் பார்த்துட்டோம் இப்போது. ஸோ இந்த கொடியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும், மேலேயும் கீழேயும் ரெட் இருக்குது. ஸோ மிடில் வந்து எல்லோ, எல்லோக்கோட அர்த்தமும் நமக்கு தெரியும், ரெட்டோட அர்த்தமும் நமக்கு தெரியும், உழைப்பின் வண்ணம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிடனாக ப்ளூ இருக்குது. ஆக்சுவலாக இந்த நடுவில் இருக்கு இல்லையா ஒரு சிம்பிள் ஒன்று, அந்த சிம்பிளை சுற்றி ப்ளூ கலரில் ஸ்டார் இருக்குது. இப்போ அந்த சிம்பிள் என்னன்னு சொல்கிறேன், அது மயில் கிடையாதுங்க, வாகை பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாகை பூ அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட மன்னர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மன்னர்கள்லாம் போருக்கு போயிட்டு வரும்போது அந்த வாகை மாலையை போட்டுட்டு வருவாங்க. அது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த போரில் வெற்றி அப்படின்றதுக்கான அர்த்தம். அந்த வாகை பூவோட சிம்பிளே என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படின்றது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகை பூக்கு இன்னொரு சரித்திரம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துர்கை அம்மன் இருக்காங்க இல்லையா, சிங்கத்து மேலே உட்காருவாங்க இல்லையா, அவங்க மகிஷாசுரனை வதம் பண்ணுறதுக்கு முன்னாடி சிவனை வழிபட்டுட்டு போனாங்க. அது எங்கேருந்து வழிபட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாகை மரத்துக்கு கீழே நின்று தான் வழிபட்டாங்களாம். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாகை மரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அந்த பவரோட போய் தான் நான் அவனை கொல்லணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த வாகை பூவுக்கு இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று வெற்றி, இன்னும் ஒன்று அதுக்கு பவர். ஸோ இதைத்தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில் வச்சுருக்காங்க. இப்போ பொதுமக்களான நம்ம இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பூவுக்கே இவ்வளோ அர்த்தம் இருக்குது, இவங்க கட்சி கொடியில் வைக்கிற பூவுக்கே. அப்போ இவங்க கட்சியை நடத்த போகிறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்பாடோடு நடத்துவாங்க, மக்களை எந்த அளவுக்கு வழி நடத்தணும், மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை செய்யணும்னு இவங்க நினைப்பாங்கன்றதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு காலையில் தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிமுகப்படுத்துகிற விழாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட்ஸில் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கருத்துக்களே வந்து முன்னுக்கு பின் முரணாக இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதாவது இவர் இன்னும் கட்சி ஆரம்பிக்கல, ஆட்சி அமைக்கல, மாநாடு அறிவிக்கல, அவரோட கட்சி கொள்கைகளை சொல்லலை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை, அதுக்குள்ளேயே இவங்க வெறுப்பை காட்டுறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வெறுப்பை காட்டுற கட்சிகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக அவர்கள் வெறுப்பு எதுவும் காட்டவே இல்லை. நீங்கள் பாஜகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் எந்த வெறுப்பும் காட்டல. நாம் தமிழர் கட்சி சொல்லவே தேவையில்லை, அவங்க வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு கட்சிகள், எந்த ரெண்டு கட்சிகள் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திமுக. அது நமக்கு எழுதப்படாத ஒரு சட்டம். அது திமுக வந்து எந்த கட்சியுமே வரவிட மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழல், ஊழல், ஊழல். தான் மட்டுமே ஊழல் பண்ணணும், அடுத்து யாருன்னா வந்துட்டாங்கன்னா நம்ம ஆட்சி போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ற யோசனையினால யாரையும் வரவிட மாட்டாங்க. அதனால் அவங்க கட்சியினர் வந்து கருத்து சொல்கிறதுல, அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது, தாராளமாக பண்ணிட்டு போட்டோம். இப்போ இதில் புதுசாக ஒருத்தர் கிளம்பியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா விசிகே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அவங்க கட்சியினரும் வந்து வெறுப்பு தெரிவிக்கிறாங்க. இது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக. இப்போது விசிகே தலைவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவர் அப்படின்றீங்க. அப்போ ஏன் இவர் ஏன் வெறுப்பை தெரிவிக்கணும்? நாளைக்கே இன்கேஸ் வந்து VIJAY அவர்கள் கூட்டணி வச்சுக்கிட்டாரு அப்படின்னாக்கா இந்த கருத்து சொன்ன வாய்ங்கெல்லாம் எங்கே போயிடும்? இதை வந்து விடுதலை சிறுத்தை தலைவர் வந்து தொல் திருமாவளவன் கண்டிப்பாக இதை கண்டிக்கணும் ஆக்சுவலாக. இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாரையும் வர வைக்கணும், எல்லாரையும் வரவேற்கணும். வாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொல்லணுமே தவிர நான் தான் ஆளுவேன், நான் மட்டுமே தான் எல்லாத்தையும் பண்ணுவேன்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. இந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வருது. இப்போ திமுக வரவிடக்கூடாதுன்னு பண்ணுறாங்கன்னா அவங்க ஊழல்வாதிகள், அவங்க பண்ணுறாங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் மக்களுக்காக போராடக்கூடியதுனா அவங்க ஏன் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? அப்போ இவங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சியினரை கூட வந்து ஆபாசமாக பேசினாங்க திரு ஸ்னேகா அப்படின்ற வழக்கறிஞர் அவரோட அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளில். சரி, ஓகே, நீங்கள் அவரை பேசுனீங்கன்னா அவருக்கும் உங்களுக்கும் ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது, பரவாயில்ல. பட் தமிழக வெற்றி கழக தலைவர் VIJAY-ஐ பற்றி நீங்கள் பேசுகிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. ஏன்னா இன்னும் அவர் வந்து எந்த கட்சி கொள்கைகளும் சொல்லலை, எதையுமே அவர் பேசலை. அப்படின்னும் போது தயவு செஞ்சு இது தொல் திருமாவளவன் அவர்கள் கண்டிப்பாக அவர் கட்சியினர்கிட்ட கண்டிக்கணும், இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றத. இதுக்கு மேலேயும் அவங்க இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இது வேற மாதிரியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா நேரடியான மோதல் வந்துடும். விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நேரடியான ஒரு மோதல் வந்துடும். நாளைக்கு வந்து இது பேசும் பொருளாக மாறிடும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அதனால் தயவு செஞ்சு இதை வந்து இப்போவே கண்டிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். இப்போ இந்த கட்சி கொடியை பார்த்துட்டு நிறைய உடன்பிறப்புகள், ஏன் உடன்பிறப்புகள்னு சொல்லணும், VIJAY-ஓட ஹேட்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். எஸ், தளபதியோட ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடியை பார்த்ததுக்கப்புறம் இது வந்து ஸ்பெயின் கொடிப்பா, அப்படியே காப்பி அடிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு வானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் மட்டும்தான், தயவு செஞ்சு எவனா உங்ககிட்ட போயிட்டு இது ஸ்பெயின் கொடி அப்படின்னு சொன்னோன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து இந்த கொடிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டேன், அந்த வாகை பூன்றது என்னன்னு சொல்லிட்டேன், ரெண்டு காட்டு யானைகள் அந்த யானைக்கான பலம் என்ன அப்படின்றதையும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் இதில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்லாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் அவர் வாயால் சொல்லும் போது கேட்குற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வேற லெவலில் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வரும் அந்த வாகை பூ அப்படின்றதுக்கு மட்டும் டீட்டெயில் சொல்லி விட்டுட்டேன். தயவு செஞ்சு எவனா ஸ்பெயின் அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்ககிட்ட த உனக்கு அவள் தான்டா அறிவு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கேன். அவங்ககிட்ட எதுவும் ஆர்கியூ பண்ணாதீங்க. ஏன்னா அவன் வந்து ஏதாவது ஆர்கியூ பண்ணணுன்ட்டு தான் வருவான் இந்த ஹேட்டர்ஸ். அதனால் அப்படியே ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா.